அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, நான் வந்து கிச்சன் வந்து வேலையை வந்து 2 நாளாக செஞ்சிட்ருக்கேங்க. இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் லீவு இருக்கும்போது அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணுங்க. எங்கள் வீட்டு கிச்சன் பார்த்திங்கனாக்கா எப்போவுமே வந்து நீட்டாக க்ளீனாக வச்சுப்பேங்க. ஆனால் வந்து சில நாட்களாக வந்து வேலை அதிகமாக இருந்தனால என்னால் வந்து அந்த வேலையை செய்ய முடியலைங்க. இப்போது 2 நாளாக வந்து இந்த வேலையை தான் முடிச்சிட்ருந்தேங்க. இப்போது எங்கள் வீட்டுக்குள்ளே வர்ற அத்தனை பேரும் கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, உங்கள் வீட்டில் எத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா மாடி தோட்டத்தையும் செய்யணும், வீட்டையும் பார்த்துக்கணும், நீட்டாக க்ளீனாக வந்து வச்சுக்கணும், அது மாதிரி வேலைங்க இருக்கிறனால கேட்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வேலைக்காரங்களே இல்லைங்க. அத்தனை வேலையும் வந்து நான் தான் வந்து தனியாக செய்வேங்க. இப்போ வீட்டை பார்த்துக்கிறது, அப்புறமா சமையல், க்ளீனிங்கு, அதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா கார்டன் ஒர்க்கு, அப்புறமா இப்போது இன்டீரியர்லேருந்து எல்லா வேலைங்களும், வெளி வேலை எல்லா வேலையும் நானே தாங்க செய்வேன். என் பேத்தியோடைய படிப்பு அப்படி எல்லாமே போகுங்க. எல்லாத்தையுமே நானே செஞ்சு இப்படி பழகிட்டேங்க. சோம்பலாக இருக்காமல் நம்மளே வந்து நம்ம வேலைங்களை செஞ்சுக்கணுங்க. அதுதான் நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லதுங்க. அதனால் இப்போது என் கிச்சனை நான் ஒரு டூர் மாதிரி உங்களுக்கு காட்டியிருக்கேங்க. இது கூட ஒரு பாதி தான் காட்டியிருக்கேங்க. மீதி வந்து அப்புறமா நான் காட்டுறேங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.